தொட்டுட்டேன், குள்ளக்க போயிடுச்சு, ரொட்டேட் ஆயிடுச்சு.
அகத்தி கல்கண்டு பழம் அதை மட்டும் சரியா?
ஏய் ஃபோன் அடிக்காப்பா.
விளக்கை வந்து நீங்க வந்து
சத்தி
எடுக்கணுமா?
அதை நம்ம வந்து சுத்தப்படுத்தி கொண்டு வந்து திருவிளக்கை வந்து திருமகளை
தாத்தான்னு போட்டிருக்கு.
ஃபோன் அடிக்கா.
எழுந்து நல்லா செஞ்சுட்டோம். சரியா? அதை வந்து நீங்க வந்து சுத்தப்படுத்த வேண்டாம். இப்ப நான் ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போது ஒரு ஆறு மந்திரம் சொல்லுவேன். ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போது அந்த இது பழம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பழம் கல்கண்டு அதை எடுக்கிற மாதிரியும் அம்மிக்கு ஊட்டுறது மாதிரி பாவனை பண்ணணும். கீழே வச்சுக்கோங்க, கையில எடுக்க வேண்டாம். எதையும் விளக்க முன்னாடி வச்சுக்கிட்டு அதை எடுக்கிறது மாதிரி அம்மிக்கு ஊட்டுறது மாதிரி பாவனை பண்ணா போதும்.
அவன்கிட்ட கொடு. இன்ஸ்டாகிராம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, இப்படி இழுத்து வர தொட்டு விட்டேன், ரொட்டேட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் கட் பண்ணி போட்டு விட்டுருக்கேன். அது ஒரு மணி நேரம், இது ஒரு பரவாயில்ல.
ஓம் பிராணாய ஸ்வாஹா,
அப்படி போ போட்டாதான் அவனுக்கு மானிட்டேஜ் ஏறும்.
ஓம் பிராணாய ஸ்வாகா.
கையை ஆடு இப்படி ஆடு.
ஓம் அபானாய ஸ்வாஹா,
ஓம் அபானாய ஸ்வாகா.
வியானாய ஸ்வாஹா,
ஓம் வியானாய ஸ்வாகா.
ஓம் உதானாய ஸ்வாஹா,
ஓம் உதனாய ஸ்வாகா.
ஓம் சமானாய ஸ்வாஹா,
ஓம் சமனாய ஸ்வாகா.
ஓம் பிரம்மனே ஸ்வாஹா.
ஓம் பிரம்மனே ஸ்வாகா.
இப்ப நம்ம கை வந்து அந்த பழம் எல்லாம் படிச்சு இல்லையா, திரும்பி கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து நம்ம கையை அலம்பிக்கணும்.
என்னது என்னது கல்லாடி விழுவுறாச்சா?
அதான் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு
கடலாடி என்ன போடணும்?
நான் மைக்ல சொல்றாங்க சவுண்டை காட்டிலும் உங்க இத்தனை பேரோட சவுண்டு வந்து நல்லா வரணும்ப்பா. ஏன் எல்லாருமே தமிழ்ல தானே சொல்றோம், நிதானமா சொல்றேன் இல்லையா? எல்லாரும் நல்லா சத்தமா மந்திரம் சொல்லுங்க. நான் நல்லா நிறுத்தி தான் சொல்றேன். இப்ப ஒரு பாட்டு அம்பிகைக்கு பாடுறோம், எல்லாரும் நல்லா சத்தமா அழகா பாடுங்க. சரியா? கற்பூர நாயகியே கனகவல்லி,
கற்பூர நாயகியே கனகவல்லி,
யாருக்கு?
காளி மகமாயி கருமாரி அம்மா,
யாரு?
காளி மகமாயி கருமாரியம்மா,
கோவில் கொண்ட சிவகாமி அம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா,
கோவிலெந்த வள்ளி தெய்வ யானை அம்மா,
நீ அதுக்கப்புறம் போய் எடுத்தியா?
பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா,
விற்கோல வேதவல்லி விசாலாட்சி,
விற்கோல வேதவள்ளி விசாலாட்சி,
விழிக்கோல மாமதுரை மீனாட்சி,
விழிக்கோல மாமதுரை மீனாட்சி,
கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே,
சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்குதாயே,
சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே.
இது என்ன பச்சை பச்சையா வருது?
சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே அம்மா.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி
கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா,
கண்ணிரண்டம் உன்னுருவே காண வேண்டும்,
இந்தானே இல்ல பொம்மை.
கண்ணிரண்டும் முன்னுருவை காண வேண்டும்,
காலிரண்டு உன்னடியே நாட வேண்டும்.
காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும்.
பண்ணமைக்கும் நான் உனையே பாட வேண்டும்.
பண்ணமைக்கும் நான் உனையே பாட வேண்டும்.
பக்தியோடு கையுனையே கூட வேண்டும்.
பக்தியோடு கை உனையே கூட வேண்டும்.
எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும்.
எண்ணமெல்லாம் முன்னினைவே ஆக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மக்களுடைய குறைகளை நீ தீரும் அம்மா.
மக்களுடைய குறைகளை நீ தீரும் அம்மா.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.
நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா,
நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெஞ்சினில் உன் திருநாமம் நிலவ வேண்டும்.
நெஞ்சினில் திருநாமம் நிலவ வேண்டும்.
கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும்.
கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்.
கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும்.
கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும்.
சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும்.
சுற்றமெல்லாம் நீடோடி வாழ வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா?
மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா?
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா,
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.
கருமாரியம்மா, கருமாரியம்மா.
ஆதி சக்தியான இந்த உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய பரமேஸ்வரி உத்தமி பத்தினி ஒரு சொல் வாக்குல இருக்கிற என் ராஜ ராஜேஸ்வரி ஆயிரம் மலர் பறித்து அங்க அம் அன்னையை சிங்காரித்து எங்க அம்மா எப்படி ஆடி வாரா தெரியுமா? மல்லி மலர் எடுத்து மறிக்கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானமா அடி அங்கம்மா என் மனசுக்குள்ள என்ன பாரமா. மல்லி மலர் எடுத்து மறிக்கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானமா அடி அங்கம்மா என் மனசுக்குள்ள என்ன பாரமா.
இந்த லைன் போயிட்டு வா, அவ பாட்டு வர்ற லைன்ல ஏன்னா லைவ் கட் ஆயிடுச்சு.
தாயே
ரெண்டா
தாளம்பு மலர் எடுத்து தவள மல்லி பூ எடுத்து தாளம்பு உனக்கு தானமாடி அங்கம்மா தாய என் முகத்தை பாரம்மா.
இது ரெண்டாவது பாட்டு சரியா? அதனால மறுபடியும் கண்டினியூ பண்ணிருக்கோம். அப்படி உங்களுக்கு பாடுறத அப்படியே அந்த லைன் விட்டுட்டு அடுத்து
தாளம்பு மலர் எடுத்து தவள மல்லி பூவெடுத்து தாளம்பு உனக்கு தானமாடி அங்கம்மா தாய என் முகத்தை பாரம்மா. அம்மா அலறி மலர் எடுத்து சம்மங்கி பூ பறித்து அலறி பூ உனக்கு தானமாடி அங்கம்மா ஆசையோடு என்னை பாரம்மா. அலறி மலர் எடுத்து சம்மங்கி பூவெடுத்து அலறி பூ உனக்கு தானமாடி அங்கம்மா ஆசையோடு பிள்ளை பாரம்மா. அம்மா சாமந்தி மலர் எடுத்து சம்மங்கி மலர் பறித்து சாமந்தி பூ உனக்கு தானமாடி அங்கம்மா என் தாயே என் முகத்தை பாரம்மா. சாமந்தி மலர் எடுத்து சம்மங்கி பூ பறித்து சாமந்தி பூ உனக்கு தானமா என் தாயவளை சஞ்சலத்தை தீர்த்து வையம்மா. மல்லி மலர் எடுத்து மறிக்கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானமா எங்கம்மா மனசுக்குள்ள என்ன பாரமா. அள்ளி மலர் எடுத்து முல்லை பூ தான் பறித்து அள்ளி மலர் உனக்கு தானமாடி எங்கம்மா உன் ஆசை பிள்ளை என்னை பாரமா. பிச்சி பூ மலர் பறித்து சாதி முல்லை மலர் பறித்து சாதி முல்லை உனக்கு தானமா என் ராஜேஸ்வரி பால சாலமிச்சை செய்ய வாரமா. அள்ளி மலர் எடுத்து முல்லை புதன் தான் பறித்து அள்ளி மலர் உனக்கு தானமாடி அங்கம்மா என் ஆசை முகத்தை நீயும் பாரம்மா. துளசி இலை பறித்து வில்வத்தாளி இலை பறித்து வில்வத்தாளி உனக்கு தானமாடி அங்கம்மா உன்னை நான் வேண்டி வந்தேன் என்னை பாரம்மா. ரோசாப்பு மலர் பறித்து ராசாத்தியே சிங்கரிச்சு ரோசாப்பு உனக்கு தானமா சிவராசாத்தியே என்ன கொஞ்சம் நீயும் பாரமா. ஆ அள்ளி மலர் எடுத்து மறிக்கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானமா என்றாச்சே சரி மனசுக்குள்ள நீயும் பாரமா. ஆனந்தமாய் பாட்டு பாடி கும்மாளமா ஆட்டம் போட்டு ஆனந்தமா பாட்டு பாடி கும்மாளமா ஆட்டம் போட்டு ஆத்தாள புகழ் பாடி வந்தேனம்மா. அள்ளி மலர் எடுத்து மறிக்கொழுந்து தான் பறித்து மல்லி மலர் உனக்கு தானடி என்றாஜே சரி மனசுக்குள்ளே என்னை பாரம்மா. தாயே.
சரி, இப்ப எல்லாரும் அழகா ஒரு அம்பிகைக்கு வந்து ஒரு பாட்டு பாடுதாங்க, சரியா? நம்ம அடுத்து வந்து என்ன பண்ண போறோம்னா தீபாராதனைக்கு வந்து ரெடி ஆகுறோம். அம்பிகையை வந்து தொட்டு வணங்கிட்டு அப்படியே எழுந்திரிச்சு நில்லுங்க. எல்லாரும் கவனமா எழுந்திரிக்கணும். விளக்கு சுடரை வந்து தட்டிடாம மெதுவா தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே எழுந்திரிங்க. நம்ம வந்து தீபாராதனைக்கு வந்து ரெடி ஆயிரும். எல்லாருமே சூடத்தட்டை கொண்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த உங்களுக்கு திருநீர் வச்சிருப்பாங்க இல்லையா, திருநீர் கொடுத்துருப்பாங்க, கற்பூரம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து விளக்கிட்ட ஏற்றக்கூடாது, தீப்பெட்டி வச்சுதான் கட்டாயம் ஏற்றணும். வீட்டுலயுமே நீங்க வந்து தீபத்தை ஏற்றிட்டு திருவிளக்கை ஏற்றிட்டு அதுல வந்து சூடம்பத்தி வந்து ஏற்றக்கூடாது, சரியா? தீபம் எப்ப ஏத்துறோமோ அந்த இடத்துல வந்து திருமால் வந்து எழுந்தருளை செஞ்சிடணும். அப்புறம் வந்து நம்ம வந்து அதுல வந்து பத்தி சூடம் அதெல்லாம் ஏற்றக்கூடாது, சரியா? தீப்பெட்டி வச்சு ஏத்துங்க. இப்ப சூடத்தை ஏத்துங்க. சூடத்தை ஏத்தி இப்ப நான் சொல்ற மந்திரம் சொல்லிக்கிட்டு ஒரு மூணு முறை அப்படியே நிதானமா வளம் வாங்க.
இல்லை இல்லை இல்லை,
அப்படியே அப்படியே
இப்போ வந்துட்டு இப்படி வச்சுக்க.
கவனமா பண்ணணும்ப்பா எல்லாருமே. பக்கத்துல இருக்கிறவங்களை இது பண்ணிடாம
உன் ஹைட்டு கரெக்டாக இருக்கா?
திருவிளக்கையும் தட்டிடக்கூடாது.
அப்படியே வச்சு போ. இந்த லைனில் போ, நீ இந்த லைனில் போ.
திங்களே ஜோதினி,
திங்களே ஜோதினி,
தினகரன் ஜோதினி,
தினகரன் ஜோதினி, கங்கையில் ஜோதினி,
அங்கையில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி, எங்களே ஜோதினி,
எங்களில் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி,
ஈஸ்வர ஜோதினி,
தங்கிலா ஜோதினி,
தங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே.
கற்பூர ஜோதியே. இப்ப அந்த தீபத்தை அப்படியே விளக்கு முன்னாடி வச்சு ஒரு மலர் எடுத்து அப்படியே சுத்தி போட்டுருங்க. ஒரு மலர் எடுத்து அந்த விளக்க சுத்த வேணாம். அந்த நீங்க ஏற்ற கற்பூரத்தை தான் சுத்தணும். சுத்தி விளக்கு பாகத்துல போட்டு இப்ப நீங்க தொட்டு கும்பிட்டுக்கணும். நீங்க நிக்கிற இடத்துல இருந்து பக்கத்துல யாருக்கும் கொடுக்கலாம், போயெல்லாம் கொடுக்க வேணாம். நீங்க நிக்கிற இடத்துல இருந்து பக்கத்துல யாரும் இருக்காங்கன்னா இப்ப வந்து திருவிளக்க வந்து வலம் வரணும், சரியா? நம்ம வந்து திருவிளக்க வந்து வலம் வர முடியாது. எல்லாரும் வந்து வரிசையில உட்கார்ந்துருக்கோம், இடம் பத்தாது நம்மளுக்கு வலம் வர்றதுக்கு. அதனால நம்ம இருக்கிற இடம் நிக்கிற இடத்த அப்படியே ஒரு ரவுண்டு சுத்தி, ஏன்னா மூணு முறை வந்து சுத்தி வரணும். மெதுவா திருவிளக்கை விட்டு நீங்க தள்ளி நின்றுக்கங்க. திருவிளக்கை விட்டு பின்னாடி தள்ளி நின்றுக்கங்க. சூடத்தை எடுத்து பின்னாடி வச்சுக்கோங்க. சூடம் வந்து தொட்டு கும்பிட்டாச்சு இல்லை, இப்ப இனிமே வந்து அது தேவையில்லை. நம்ம எடுத்து அதை பின்னாடி வச்சுக்கோங்க. விளக்கு உங்க ட்ரெஸ்ல பண்றோம், அதுக்காக தான் சொல்றேன். இப்ப வந்து கை தட்டிக்கிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி தான் சொல்லிட்டு அப்படியே ஒரு மூணு முறை வலம் வாங்க. ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஸ்ரீ
ஜெய ஸ்ரீதேவி
ஜெய் ஜெய் லக்ஷ்மி
ஜெய ஜெய லக்ஷ்மி
ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய் ஜெய் சாரதே
ஜெய ஜெய சாரதே
ஜெய் ஸ்ரீ சாரதே.
ஜெய ஸ்ரீ சாரதே.
இப்ப நின்ன இடத்துக்கு வந்துட்டோம். இப்ப நின்ன வாழ்க்கைய நான் கை கூப்பி நான் சொல்ல மந்திரம் சொல்லுங்க. மந்திரஹீன கிரியாஹீன
மந்திரஹீன கிரியாஹீன
பக்திஹீன மகேஸ்வரி யத்பூஜித
பக்திஹீன மகேஸ்வரி யத்போஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே.
மயா தேவி பரிபூர்ண ததஸ்துதே. நான் சொன்ன மந்திரத்துல என்னோட பக்தியில குறை குற்றங்கள் இருந்தா மன்னித்து பரிபூர்ணமா என்னை என்னோட பூஜையை வந்து ஏத்துக்கிறோம் தாயே அப்படின்னு சொல்றோம். சரியா? இப்ப வந்து நமஸ்காரம் பண்ணி அப்படியே உட்காருங்க. திருவிளக்கு நமஸ்காரம் பண்ணி அப்படியே உட்காருங்க. இப்ப மங்களம் பாடி நம்ம திருவிளக்கு பூஜையை வந்து முடிச்சுக்கிறோம். மங்களம் பாடுறது எல்லாரும் நல்லா அழகா கைதட்டி நல்லா சத்தமா சந்தோஷமா முதல்ல நல்லபடியா பாடுங்க. சரியா? சங்கராய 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 மங்கள
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்கள
சங்கரி மனோகராய சரஸ்வதாய மங்களம்.
குருவராய மங்கள
குருவராய மங்களம்.
தத்தாத்ராய மங்கள
தத்ராத்ராய மங்களம்.
கஜானனாய மங்கள
கஜானாய மங்களம்.
சடானனாய மங்கள
சரணாய மங்களம்.
ரகுவராய மங்கள
ரகுவராய மங்களம்.
வேணுகிருஷ்ண மங்கள
வேணுகிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்கள
சீதாராம மங்களம்.
பாலகிருஷ்ண மங்கள
ராதாகிருஷ்ண மங்களம்.
ராமகிருஷ்ண மங்கள
ராமகிருஷ்ண மங்களம்.
சாரதாம்ப மங்கள
சாரதாம்ப மங்களம்.
ஆனந்த மங்கள
ஆனந்த மங்களம்.
விவேகானந்த மங்கள
விவேகானந்த மங்களம்.
அன்னை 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 அன்னை
அன்னை அன்னை அன்னை அன்னை
அன்பினுக்கு மங்கள.
அன்பினுக்கு மங்களம்.
கிட்டத்தட்ட முன்னூறு பேருக்கு மேல உட்கார்ந்து இருக்கோம். ஒரு சத்தமே இல்லை. ஏன் அழகா சந்தோஷமா நல்லா கைதட்டி நல்லா மங்களம் பாடுங்கப்பா எல்லாரும். ஆதிசக்தி
ஆதிசக்தி அம்பிகைக்கு
அனந்த கோடி மங்கள
அனந்த கோடி மங்களம்.
என்னுளே விளங்கு எங்கள்
என்னுளே விளங்கும் எங்கள்
ஈஸ்வரிக்கு மங்கள
ஈஸ்வரிக்கு மங்களம்.
இச்சையாவும் முற்றுவிக்க
இச்சையாவும் முற்றுவிக்கும்
சிற்சிவைக்கு மங்கள
சீர்ச்சவைக்கு மங்களம்.
நாமகீர்த்தனம் பறந்து
அப்படியே அப்படியே மாற்றி
நாமகீர்த்தனம் பறந்து
நானிலம் செழிக்கவ
நானிலம் செழிக்கவும்
வேறிடாத இன்பம் பொங்கி
வேறிடாத இன்பம் பொங்கி
வீடெல்லாம் விளங்கவ
வீடெல்லாம் விளங்கவும்.
ஞான தீபம் ஏற்றி என்ற
ஞான தீபம் ஏற்றி என்றும்
நாமகீதம் பாடுவோம்.
நாமகீதம் பாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்கவென்று
தர்மசக்தி வாழ்கவென்று
சந்ததம் கொண்டாடுவோம்.
சந்ததம் கொண்டாடுவோம்.
இந்து சக்தி வெல்கவென்று
இந்து சக்தி வெல்கவென்று
சந்ததம் கொண்டாடுவோம்.
சந்ததம் கொண்டாடுவோம்.
சங்கராய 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 மங்கள
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்கள
சங்கரி மனோகராய சாஸ்தாய மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்கள
சங்கரி மனோகராய சாஸ்தாவே மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்கள.
சங்கரி மனோகராய சாஸ்தாவே மங்களம்.
இப்ப நம்ம அழகா வந்து மங்களம் பாடி இப்ப நம்ம பிரார்த்தனை பண்ணி முடிப்போம். அப்படியே வந்து பிரார்த்தனை பண்ணி முடிச்ச உடனே அப்படியே அமரவோம். ஒரு சின்ன நிகழ்ச்சி இருக்கு, சின்ன குழந்தைங்களோட நிகழ்ச்சி நான் பார்த்துட்டு நம்ம போவோம் சந்தோஷம். சரியா? இப்ப கண்களை மூடி நம்மளோட இதயத்துல அம்பிகை வீட்டிருக்கிற மாதிரி நினைச்சு கைகூப்பி நம்ம சொல்ற மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணணும். ஓம் சர்வே பவந்த சுகினக
ஓம் சர்வே பவந்து சுகினக
சர்வே சந்து நிராமயா
சர்வே சந்து நிராமயா
சர்வே பத்ராணி பஷ்யந்து
சர்வே பத்ராணி பஷ்யந்தி
மா கச்சித் துகபாக் பவேத்.
மா கதி துகபாக் பவேத்.
எல்லோரும் சுகமாக வாழ்க,
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க,
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக,
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
ஒருவரும் துன்புறாது இருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாது இருக்க வேண்டும்.
ஓம் அசதோமா
ஓம் அசதோமா கட்கமய தமசோமா ஜோதிர்கமய சித்தியோர்மா அமிர்தம் கமய.
சத்கமய தமசோமா ஜோதிர்கமய அமிர்தம் கமய. பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக.
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக.
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாயாக.
ஓம் பூர்ணமத
ஓம் பூர்ணமத
பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ண முதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ண மேவாவசிஷ்யதே.
பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ண முதட்சியதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ண மே மேவாவசியதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அப்படியே ஒரு நிமிஷம் கண்களை மூடி பிரார்த்தனை பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம். ஹரி ஓம் தத்சத்.
தாய்மார்கள் சிறிது நேரம் அப்படியே அமைதியாக இருந்த இடத்திலே அப்படியே உட்காரவும்.
கட் பண்ணிடாத, இது அடுத்த போயிடும் சரியா?
நமது மாணவ மாணவிகளின் யோகாசன போட்டி உள்ளது.
பிறந்த இதாக போயிட்டு வந்துடும் சரியா? அதான் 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 கட் பண்ணிடாத.
ரெடியாப்பா? ஆ ஓகே.
சேர் இல்லை இல்லைடா, யாருமே இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்க சரியா?
ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையான குழந்தைகள் அபர்ணா, தியாஸ்ரீ, முகுந்தனா ஸ்ரீ, நிமிதா ஸ்ரீ, மனோஜ் நாதன், திரேஸ் ஆகிய ஆறு பேரும் மேடைக்கு வாங்கப்பா.
இருக்கா? செல்லு இருக்கா? போட்டு
அபர்ணா, தியாஸ்ரீ, முகுந்தா ஸ்ரீ, மிமிதா ஸ்ரீ, தி திகாஸ். பாய்ஸ் வராங்க.
அப்படியா? ஆனா இது போட்டோ மறைச்சிக்கணும்ல இல்லையா? அதான்.
இருக்காங்க அப்படி பண்ணுப்பா.
ஹலோ, இங்க வா, இங்க மைக் இருக்குதா? வந்துருவா.
அப்போ சாப்பிட்டு வா, சாப்பிட்டு வா, சாப்பிட்டு வா, சாப்பிட்டு வா.
திருவிளக்கை எல்லாரும் குளிர வச்சுக்கோங்கப்பா. ஒரு மலர் எடுத்து திருவிளக்கை வந்து குளிர வச்சுக்கோங்க. அப்படி வீட்டில் போய் உங்க பூஜை ரூம்ல எந்த இடத்துல நீங்க வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுவீங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு கால் மணி நேரம் விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் குளிர வைங்க.
சரி சரி, நில்லு நில்லு, சாப்பிட்டு வா. நான் போடுறேன்.
அந்த பூஜை பொருட்கள், அதாவது உதிரி பூ இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது அந்த இலையோட காலையில ஏதாச்சும்
ஆ பாட்டா போடுங்க.
இல்லை மச்சான், அது அப்படி
கால்படாத இடங்கள்ல நீர்நிலைகளை போடுங்க. குங்குமத்தை எடுத்து வீட்டில் எல்லாரும் வச்சுக்கோங்க. அந்த தீர்த்தத்தை உங்க வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் கொடுங்க. எடுத்துட்டு போய் சரியா விளக்க குளிர.
இளையராஜா அவங்க கூடியா? இளையராஜா வர கூடு. கண்ணா, டேய் கண்ணா, கண்ணா, உன் செல்ல யோகா மியூசிக் இருக்கு பாரு.
தேவர் மீடியா.
ம்
உன் செல்ல யோகா மியூசிக் இருக்கான்னு பாரு. மியூசிக்கு வேறு ஏதாவது மியூசிக் போடு.
யோகாவுக்குன்னு மியூசிக் இல்லை.
புல் பண்ணி இது செட் நெட் இல்லைடா.
உங்கள் செல்லில் இல்லையா? ஃபோனாக வந்துக்கிட்டு இருக்கும், சவுண்டு வரும்.
செல்ல வால்யூம் ஃபுல்லாக வை. செல்ல வால்யூம் ஃபுல்லாக, செல்லில் ஃபுல்லாக வால்யூம் வச்சுதா?
Be like water, my soul.
அங்கிட்டு உள்ள பிள்ளைய தெரியவே இல்லை.
அங்கிட்டு ஒரே ஒரு பிள்ளை தான் நிக்கியே. எவ்வளோ ராசு?
போறியா நீ மேல? ஏய் இப்படி போயிடாத, இப்படி போகாத, இப்படி போகாத, சுத்தி தான் வரணும். நீ வேணா சுத்தி போ, நான் இப்படி எடுத்துட்டு இருக்கேன், வந்து வாங்கிக்க போ. சுத்தி போ, சுத்தி போ.
அந்த மூளைக்கு போனேன், கரெக்டாக இருக்குங்க.
அதான் அதான் நீ சுத்தி போ.
இதில் தாண்டி போ.
இல்ல யாராச்சும் சொல்லுவா, ஏதாச்சும் சொல்லுவாங்கடா.
சரி சரி, அப்படி போ, அப்படி போ போ போ.
அப்படி சுத்தி வா. அவன் அங்கிட்ட வந்து எடுக்கட்டும், கரெக்டா இருக்கும்.
கைதட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓகே, போதும் போதும் போதும், ரிலாக்ஸ்.
யோகாசனம் செய்து அசத்திய மாணவ மாணவிகளுக்கு நகர் தேவர் மகாசபை சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரடி ஒளிபரப்பு கடலாடி வில்வராஜ். நேரடி ஒளிபரப்பு கடலாடி வில்வராஜ்
தேவர் திருமண மகாலில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கொண்டிருக்கின்றார்.
இந்த அன்னதானத்தில் கடலாடி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
பொதுமக்கள் கண்டு ரசித்துக் கொண்டே இருக்கின்றனர். கடலாடி வில்வராஜ் பயல்கள்.
கூட்டம் கொஞ்சம் அதிகமாக உள்ளது. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து.
இறங்கி விடுங்க, இறங்கி விடுங்க, இறங்கி விடுங்க.
பூ வேணுமா சார்?